இந்த புஷ்ப அக்ஷதை தான் பிரசாதமா கொடுக்குறாங்க. அது வந்து 1000 தங்க கட்டிக்கு 1000 வெள்ளி கட்டிக்கு சமம். அது சமம் கூட சொல்ல முடியாது, அதுக்கு மேல. அது ஒண்ணு இருந்ததுன்னா நமக்கு 16 செல்வமும் கிடைக்கும். ஆகையால அந்த பூஜை பிரசாதத்தை கையில எடுத்து கண்ணுல ஒத்தி தலையில அப்படி வச்சுக்கணும், வச்சு சமர்ப்பணம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட தலையிலையும் தெய்வ சக்தி இருக்குது. அப்ப அந்த தெய்வத்துக்கு அதை சமர்ப்பணம் பண்ணி ஒரு பையிலையோ கவர்லயோ வச்சு வீட்டுக்கு கொண்டு போய் அக்ஷதை கொண்டு அரிசி பானையில போடலாம். புஷ்பத்தை கொண்டு போய் பூஜையில வச்சிடலாம். அப்ப அந்த பூஜை புஷ்பம் என்ன ஆயிடும், 2 நாள் கழிச்சு காஞ்சி போயிடும். காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து போய் நேரடியாக கீழே போடக்கூடாது. நம்ம வீட்டுல எல்லாம் ஒரு துளசி செடியோ மற்ற செடிகள் வச்சிருக்கோம், செடியில போடலாம். செடி இல்லையா நீர்நிலைகள்ல கொண்டு போய் சேர்த்து வச்சு போட்டுடலாம். டெய்லி நம்ம போட முடியாதுன்னா கூட ஒரு கவர்ல சேர்த்து வச்சு ஒரு நீர்நிலையில கொண்டு போய் போட்டாதான் அதோடைய பூர்ண பலன் நமக்கு கிடைக்கும். கீழே வச்சுட்டு குப்பையில எரிஞ்சாலும் வண்டியில போட்டு கீழெல்லாம் அந்த பிரசாதம் எரிஞ்சிட்டு போனாலும் அது நமக்கு என்ன நம்ம கோடி கோடியா பணம் கொடுத்தோம் இல்ல நம்ம உடல் உழைப்பு கொடுத்து பூஜை பண்ணாலும் அதோடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. மாறா என்ன கிடைக்கும்? பாவம் தான் கிடைக்கும். ஆகையால பூஜை பிரசாதத்தை வீணாக்கவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் வாங்கி அங்கங்க வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்றேன். இது அடுத்த பௌர்ணமி இதோடைய பூர்ணமான விளக்கத்தை சொல்றேன். அந்த பிரசாதம் வச்சா என்ன நடக்கும்னு சொல்றாங்க இல்லையா இங்க வர்றவங்களே. நான் வந்து 3 பௌர்ணமி.